வணக்கம். மது என்றாலே உடலுக்கு கெடுதலானா கெடுதல் தாங்க. எந்த வகையான மதுவாக இருந்தாலும் அது உடலுக்கு கெடுதல் தான். உலக சுகாதார நிறுவனம் எல்லா மதுவுமே உடலுக்கு கெடுதல் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆல்கஹால், அதாவது எத்தனால், methanal. எத்தனால் என்னன்னா நம்ம சாப்பிட்ற ஆல்கஹால், அதாவது பீரு, ஒயினு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ட்ரிங்க்ஸ் சொல்லப்படும் விஸ்கி, ரம்மு. பீரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குதாகவும், ஒயினில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குதாகவும், ரம்மு, விஸ்கி இப்படி போன்ற ஹார்ட் ட்ரிங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குதாகவும், இது வந்து உடம்புக்கு கெடுதலானா கெடுதல் தான். இதை சாப்பிட்டா ஏதாவது ஆகும்னா ஆகும். நுரையீரல் பாதிப்பு, இதயம் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, இப்படி ஒவ்வொரு உறுப்பாக பாதிப்படைந்து நாளடைவில் இறப்பு அப்படின்ற அதிகபட்சமான சரக்கு அடித்து டெத் அப்படின்ற ஒரு கண்டிஷனும் பார்த்துருக்கோம். இதுவும் உடலுக்கு கெடுதல் தான். ஆனால் இப்போ நேற்று நடை அதாவது இரண்டு நாட்களாக நடைபெற்ற அந்த விஷயம், கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ரெண்டு பேர் ப பலி அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அவங்க கள்ளச்சாராயத்தில் என்ன கலக்கப்பட்டதுன்னா methanal கலக்கப்பட்டது. நார்மலாக ஒயின் ஷாப்பில் வாங்க குடிக்கிற அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், அதாவது எத்தனால், அது வந்து நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது வந்து ரொம்ப நாள் ஆகும் தயாரிக்கிறதுக்கு. ஈஸ்ட், ஆங்கிலத்தில் சொல்லப்படும்னா ஈஸ்ட் என்ற முறையில் தயாரிக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் அதுக்கு காசு அதிகம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு methanal வந்து ஒரு லிட்டரு இருபது ரூபாய்க்கே கிடைக்கும். அதனால கம்மின்றதான் அது எளிதில் வந்து தண்ணியில கரையும். அப்படி கரையும் போது ஈஸியாக இது பண்ணி சேல்ஸ் பண்ணால், அதுவும் இல்லாமல் போதை அதிகம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆல்கஹாலில் நாற்பது பர்சன்டேஜ் அளவு போனால் நம்ம குடிக்கிற சரக்குல நாற்பது பர்சன்டேஜ் தான். இதில் மெத்தில் ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா அதாவது எழுபது பர்சன்டேஜ் இருந்தாவே ஒருத்தர் டெத் ஆகிடுவார், டெத் கண்டிஷன் போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து மெத்தில் ஆல்கஹாலில் மெத்தனாலில் இருக்கு. அப்படி இருக்கும்போது உடனே ஸ்பாட்ல டெத் அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. நம்ம சாப்பிட்ற அந்த methanal வந்து எவ்வளோ, அதாவது கள்ளச்சாராயம் குடிக்கும்போது, methanal கலந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கும்போது ஒரு கால் டீஸ்பூனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது மில்லி, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருந்தாவே ஆல் டெத் கண்டிஷன் போகிற அளவு இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தில் ஆல்கஹால், அதாவது methanal குடிக்கும்போது, கள்ளச்சாராயம் குடிக்கும்போது என்ன ஆகும்னா வயிற்றுக்குள்ளே போயிட்டு டீஹைட்ரோஜெனஸ் அப்படின்ற என்சைம் தான் வந்து அதனோட வினையாற்றும். அப்படி வினையாற்றும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் டீஹைட்ரோஜெனிஸ் அப்படின்ற என்சைம் வினையாற்றும் போது என்னவா மாறும்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மால்டிஹைடாகவும் ஃபார்மிக் அமிலமாகவும் மாறும். அமிலம் அதாவது ஆசிட் அதிகமாகும் போது அதை என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அசிடோசிஸ்ன்னுவாங்க. அசிடோசிஸ் அதை சரி செய்ய பைகார்பனேட் என்னும் எதிர்ப்பு சக்தி உருவாகணும். அது எதிர்ப்பு சக்தி உருவாகிறத இந்த கெட்ட அமிலமானது அந்த நல்ல சக்தியை வந்து அழித்து விடும். அழிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்னா அது மறுபடியும் மறுபடியும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட பிஹெச் மதிப்பு செவன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ரத்தத்தோட பிஹெச் மதிப்பு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்படும் போது என்னன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும் பொழுது ஆக்சிஜனோட அளவு குறையும். ஆக்சிஜனோட அளவு குறையும் பொழுது இதயத்துல ஆக்சிஜன் போறது குறையும். அப்போ இதய தசையானது சுருங்கி விரியது வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் டயாலிசிஸில் வச்சுட்டு இருக்கோம், மூச்சு விடுறதுக்கு சிரமமாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லீரல் என்ன செய்யும்? கல்லீரல் வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை கரைச்சி அதை வந்து நம்மளுக்கு நல்ல சக்தியாக மாற்றி கொடுக்க தான் வேலை. கல்லீரலில் போய் படிஞ்சு கல்லீரலை பாதிப்பு ஏற்படுத்தும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூளையில படிந்து மூளையோட நரம்புலெல்லாம் கண் பார்வைக்கு வர நரம்புல படிந்து விடும். அது படிஞ்ச உடனே என்ன ஆகும்னா கண் பார்வை க செயலிழக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. சிறுநீரகத்தில் படிந்து சிறுநீரகத்தையும் செயலிழக்கப்படும், யூரின் வந்து வராது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. இப்படி மெயின் உறுப்பு இது போனவுடனே என்ன பண்ணணும்னா உணவு மண்டலம், நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் மூளையை டைரெக்டாக அட்டாக் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. மூளையை டைரெக்டாக அட்டாக் பண்ணும்போது மூளைச்சாவு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூளைச்சாவு ஏற்பட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. இப்படியெல்லாம் அது பண்றதுனால தான் உடனே இறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. methanal பொதுவாக எங்கே பயன்படுத்தப்படும் நினைக்கிறீங்க? தொழிற்சாலையில பயன்படுத்தப்படும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச பொருட்களான பெயிண்ட்டு, வார்னிஷு, தின்னரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், கார் உதிரி பாகம் தயாரிக்க, இப்படி போன்ற விஷயத்தில் பயன்படுத்தப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பெட்ரோல் பங்க்கில் போகும்போது பெட்ரோல் கேனில் குடிக்கணும்னு வச்சுக்கோங்க, பெட்ரோலோட வாசனை செமையாக இருக்குது, அதை நம்ம குடிக்கலாம் குடிக்கலாமா அப்படின்ற ஒரு நல்லா இருக்குது வாசனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து மூளையில் போய் ஒரு உணர்வை தூண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஷூ பாலிஷ் போடுறோம் பார்த்தீங்களா, பாலிஷில் அதே சேம் வாசனை தான் வரும், இன்னும் வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நறுமணத்தை ஊட்டும் அப்படின்ற மாதிரி சுவையை அந்த உணர்ச்சிகளை தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. methanal, அதாவது கள்ளச்சாராயம் கலந்த மெத்தனாலை ஒருத்தர் குடிச்சிடறாருன்னா அவர் உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் தான் காப்பாற்ற முடியும், ரெண்டு மணி நேரத்துக்குள்ள. அதுக்கு எதிர்ப்பு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து erhanal தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் erhanal கொடுத்துட்டு இருக்காங்க, போமி பைசோல்ன்ற மருந்து கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, போமி பைசோல் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அஞ்சு லட்சத்துக்கும் குறைவான மருந்துகள் டர்பன் அர்க் அப்படின்ற பட்டியலில் வச்சுட்டு இருக்காங்களாம். நாலு கட்ட பரிசோதனை முடியணுமோ, நாலு கட்ட பரிசோதனை முடியல, அப்படி முடிஞ்ச அப்புறம் தான் அதை பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தும் போது பக்க விளைவுகள் ஏராளமான உயிர் சேதங்கள் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு மருந்தா எத்தனால பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. கோமி பைசோல் பயன்படுத்துறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த கவர்மெண்ட் மூலியமா சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.